இது வாழைக்கான்னு சொன்னாதான் வெளியில தெரியும், அந்த அளவுக்கு கிறிஸ்பியா டேஸ்டா இருக்கும். எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வாழைக்காய் வச்சு ஒரு சூப்பரான ரெசிபி பார்க்கலாம். சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன் ஒரு வாழைக்காயை. அதுக்கப்புறம் கார்ன்ஃப்ளவர் மாவு, கொஞ்சம் பச்சரிசி மாவு, ரெண்டும் ரெண்டு ரெண்டு ஸ்பூன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தேவையான அளவு போட்டுக்கலாம். இப்போ ஒரு ஸ்பூன் தனி மிளகாய் பொடி சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் சால்ட்டு சேர்த்துக்கலாம். எடுத்து வச்சிருந்த கார்ன்ஃப்ளவர் மாவும் அரிசி மாவும் சேர்த்தாச்சு. இப்போ கொஞ்சமா ஒரு அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிட்டேன். தண்ணி எதுவும் சேர்க்கல, இப்படியே கலந்துடலாம். இது எல்லாத்தையும் நான் ஒன்றா கலந்துட்டேன். கலர் பவுட்ரு வேணாலும் சேர்த்துக்கலாம். நான் இன்னைக்கு இதுல கலர் பவுட்ரு சேர்க்கல. 10 நிமிஷம் இப்படியே இருக்கட்டுங்க. அதுக்கப்புறம் இதை எண்ணெயில போட்டு பொரிச்சுக்கலாம். 10 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இதை எண்ணெயில பொரிச்சுக்கலாம். இப்போ ஒரு கடாயை காய வச்சு எண்ணெய் சேர்த்துட்டேன். அது காஞ்சிருச்சு. இப்போ எண்ணெயில சேர்த்துக்கலாம். இப்போ இதை திருப்பி கொடுத்துடலாம். நல்லா திருப்பி திருப்பி கொடுத்து இதை வேக வச்சிடலாங்க. நல்லா கிறிஸ்பியா வரும். இப்போ நல்லா கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. எண்ணெய் கொதிக்கிறது அடங்கிருச்சு. இப்போ இதை எடுத்துடலாம். இருக்கிறதெல்லாம் எண்ணெயில போட்டு இப்படி பொரிச்சு எடுத்துக்கலாங்க. அவ்வளவுதாங்க, எல்லாத்தையும் பொரிச்சு எடுத்து வச்சாச்சு. ஒரு அருமையான கிறிஸ்பியான வாழைக்காய் ரெசிபி ஒன்று பார்த்தோம். சாம்பார் சாதம், ரசம் சாதம், தயிர் சாதம் இது கூடலாம் வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்டா நல்லா இருக்கும். உங்க வீட்லயும் ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பை ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம்.